om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, இத்தனை நாளாக என் வாழ்க்கையில இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கே, இன்னும் எதுவுமே நல்லது நடக்கலையேன்னு வருத்தப்பட்டு வேண்டிக்கிட்டு இருந்த உனக்காக தான் உன் அப்பன் முருகன் எல்லா நல்லதையும் செய்ய வந்திருக்கேன். பல இன்னல்களுக்கு மத்தியில இப்போது நீ இன்பமடைந்து முகம் மகிழ்ந்து சந்தோஷப்படும்படியும் சிரிக்கும்படியும் உனக்கான இரட்டிப்பு நல்ல செய்திகளை உன்கிட்டயே சேர்க்க வந்திருக்கேன். இனிமே நீ எதுக்காகவும் கவலை கொள்ள வேண்டாமேன் செல்வமே. உன் வாழ்க்கையும் நீ யாருடனும் ஒப்பிட்டு பார்க்க வேணாம். யாருக்குமே கிடைக்காத பேரின்பத்தையும் பேரதிர்ஷ்டத்தையும் கூட உனக்காக உன் வாழ்க்கையில தர்றதுக்கு நான் தயாராயிட்டேன். சூரியனையும் சந்திரனையும் உன்னால ஒப்பிட முடியாது தானே? ஏன்னா ரெண்டுமே வருகிற நேரமும் வேற, அது கொடுக்கும் சந்தோஷமும் வேற, அது கொடுக்கும் வெளிச்சமும் வேற. அதே போலதான் நீ யாரை உயர்ந்தவங்க நினைக்கிறியோ அவங்களுக்கும் உனக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அதற்கு உண்டான நேரத்தில் அவையவை பிரகாசிப்பது போல உன் வாழ்க்கையில நீயும் பிரகாசித்து ஒளிரும்படியாக உனக்கான நல்வாழ்க்கைய நான் சீக்கிரமே தரதான் போறேன். அப்போது நீ யாரை பார்த்து வியந்து நின்றாயோ, யாருடைய வாழ்க்கையை பார்த்து ஆச்சரியப்பட்டு இப்படிலாம் கூட வாழ்க்கை இருக்குமான்னு நின்றாயோ, அவர்களை விட மிக சிறப்பாக சந்தோஷமான செல்வ வளமிக்க வாழ்க்கைய நான் உனக்கு தருவேன். என்ன துன்பம் வந்தாலும் எந்த பிரச்சனை வந்தாலும் உன் மனசுல சஞ்சலம் அடைய வேண்டாம் என் செல்வமே. என்ன நினைச்சீனா போதும், என்னுடைய உதவி ஏதாவது ஒரு வடிவத்தில் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். திறமைங்கிறது என்னால உனக்கு கொடுக்கப்பட்டது. எவ்வளவு திறமைகள் உனக்கு நான் கொடுத்திருந்தாலும் நீ எப்போதும் அடக்கத்தோட இருக்கணும்ன்றது என்னுடைய ஆசை. ஏன்னா நீ அடக்கத்தோடும் பணிவோடும் உன்னுடைய காரியங்களை செய்து உன்னுடைய திறமைகளை மேற்கொண்டு முயற்சி செய்து கொண்டே இருந்தாயே ஆனால் உனக்கான புகழ் என்பது இந்த மனிதர்களால் உன்னிடம் வந்து சேரும். யார் உனக்கு உதவி செஞ்சாலும் நன்றி உணர்வோட இரு. அகம்பாவத்தோட இருந்து உனக்கு நீயே எதிரியாக மாறிவிடாதே என் செல்வமே. எப்போதும் கவனமாக இருந்து அன்போடும் பண்போடும் அடக்கத்தோடும் உனக்கான புகழ் உன்னிடம் வந்து சேரும்படி முயற்சிகளை செய்தாயேயானால் நாளடைவில் எல்லாமே சரியாகிடும். இப்போது கஷ்டம், பிரச்சனை, கவலைன்னு வாழ்ந்துகிட்டு இருக்கனே, கூடிய சீக்கிரமே இன்பம், சந்தோஷம், மகிழ்ச்சின்னு உன் வாழ்க்கையை வாழ போற. நீ சாதாரணமா யோசிச்சுப்பாரு, நான் பார்க்குறவங்கெல்லாம் நல்லா இருக்காங்க, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் அப்படின்னு யோசிக்கிற. சாதாரணமாக நீ நடந்து போகும்போது உன்னுடைய கால்களில் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு. ஒரு கால் முன்னால போகும்போது ஒரு கால் பின்னால இருக்கு. ஆனா முன்னால போற காலு நான் தான் முன்னாடி போறேன், நான் தான் உனக்கு வழிகாட்டுறேன், நான் தான் உன்னை கூட்டிட்டு போறேன்னு ஒருபோதும் கர்வத்தோடு சொன்னது கிடையாது. அதே நேரத்துல பின்னால இருக்கக்கூடிய கால்கள் என்பது நான் பின்தங்கி இருக்கேனேன்னு அவமானப்படுறதும் கிடையாது, அது அவமானமா நினைக்கிறதும் கிடையாது. ஏன்னா அந்த கால்களுக்கு தெரியும் எப்போ வேணும்னாலும் நிலைமை மாறும்னு. முன்னால இருக்க கால் பின்னால போகும்போது பின்னால இருக்க கால் தானாகவே முன்னால் வரும். அதுபோல்தான் உன் வாழ்க்கையும் என் செல்வமே. எப்போது நான் உனக்கு முன்னேற்றத்தை கொடுப்பேன், உன் வாழ்க்கை எப்போது அர்த்தமுள்ளதாக அழகானதாக மாறும் என்பதை உன்னாலேயே தீர்மானிக்க முடியாது. நான் சொல்றபடி கேளு, எல்லாமே சரியாகும். என் வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து நான் சந்தோஷமா என் வாழ்க்கையை வாழ்வேன்ற நம்பிக்கையோட நீ முயற்சிகளை செய்து முன்னேறி போய்கிட்டே இரு. நான் சொல்லக்கூடிய தேவையில்லாத விஷயங்கள் மட்டும் உன்னை நெருங்காம பார்த்துக்கோ. அதாவது கடந்த காலத்துல நடந்து போன விஷயங்களை நினைச்சு நீ இடிஞ்சு போகக்கூடாது. அடுத்தவர் அப்படி இருக்காங்க இப்படி இருக்காங்கன்னு அடுத்தவர் வாழ்க்கையை பார்த்து நீ துவண்டு போகவோ சோர்ந்து போகவோ வருத்தம் அடையவோ ஏக்கப்படவோ கூடாது என் செல்வமே. அடுத்தவர்களையெல்லாம் திருப்திப்படுத்த நினைச்சு ஓ நிம்மதியையும் நீ இழந்து விடக்கூடாது. ஏன்னா நீ என்னதான் முயற்சி செஞ்சாலும் எல்லாருக்கும் பிடிச்ச பிள்ளையா உன்னால மாறவே முடியாது. நீ வைரமா இருந்தாலும் அதை பார்ப்பவர்கள் கூழாங்கல்லாக நினைச்சாங்கன்னா அதுக்கு யார் பொறுப்பாக முடியும்? வைரத்தை கூட தகுதியற்றவர்கள் கையில் கிடைக்கும் போது, அதை பற்றி தெரியாதவர்கள் கையில் போகும்போது அவங்க கூழாங்கல்லா நினைச்சுதான் தூக்கி போட்டு விளையாடுவாங்க. ஆனா அதுவே நீ கூழாங்கல்லாக சாதாரண கல்லாக இருந்தாலும் தகுதி உள்ளவர்கள் கையில் கிடைச்சினா உன்னை வைரமாய் நினைச்சு மிக உயரிய மரியாதையை உனக்கு கொடுப்பாங்க. உன்னுடைய மதிப்பு என்பது உன்னை மட்டும் சார்ந்தது கிடையாது என் செல்வமே. நீ இருக்கிற இடத்தையும் நீ போய் சேரும் இடத்தையும் பொறுத்ததுதான். அப்படி உன்னுடைய உண்மையான மதிப்பை தெரிஞ்சுக்கிட்டு உனக்கு எல்லாரும் மரியாதையும் பெருமையும் படுத்தும்படி நான் உனக்கான விஷயங்களை அழகா செஞ்சு முடிக்கிறேன். யாரோ ஒருத்தர் நீ கோவப்படணும், அதன் மூலமா அழிஞ்சு போகணும்னு நினைச்சாங்கன்னா அதற்கேற்றாற் போல நீயும் கோவப்பட்டு கொந்தளித்து பேசக்கூடாததையெல்லாம் பேசி உன்னையே குற்றவாளியாக மாற்றிக்கொள்ளாதே. யாராவது உன்னை கோவப்படுத்தணும், உனக்கு கெடுதல் செய்யணும்னு நினைச்சாங்கன்னா அவங்க முன்னால நீ அமைதியா இருந்து உன் வாழ்க்கையில ஜெயிச்சு காட்டி அவர்களுக்கே தண்டனை கொடுத்து விடு என் செல்வமே. ஆனந்தத்தோடு கூடிய சந்தோஷத்தை பெற்று நீ வெற்றிகரமான ஆளாய் மாறுவதற்கு உன் அப்பன் முருகன் எல்லா வகையிலும் உதவி செய்வேன். உனக்கு யார் கெடுதல் செஞ்சாலும் அதை அவர்களுக்கே பல மடங்காக நான் திருப்பி கொடுப்பேன். உன் வாழ்க்கையில இருக்கிற சோதனைகள் எல்லாம் சீக்கிரமே சாதனையா மாறப்போகுது. அப்படிப்பட்ட நல்ல செய்தியோடு தான் நான் உன்னை தேடி வந்திருக்கேன். இனி எல்லாமே உனக்கான சந்தோஷத்தை தரும். நீ யாரை தேடியும் எதை தேடியும் போக வேணாம். இனி தானாக எல்லாமே உன்னை தேடி வரும் என் செல்வமே. யார் கைவிட்டாலும் இந்த கந்தனின் கரங்கள் உன்னை ஒருபோதும் கைவிடாதுன்னு தைரியமாயிரு. உன் மனசுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய பல நல்ல செய்திகள் உன்னை தேடி வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்க போகுது. உன் மனம் மகிழும்படியாக எல்லா விஷயங்களையும் நானும் உனக்கு நடத்தி கொடுத்துக்கிட்டே இருக்க போறேன். உன் உள்ளம் மட்டுமல்ல, உன்னுடைய இல்லமும் சேர்ந்தே மகிழ்ச்சி அடையும்படி உனக்கான நல்ல நேரம் துவங்கிடுச்சு. இனி எல்லாமே உனக்கு சந்தோஷம் தரும் விதத்தில் தான் நடக்கும். நீ இனிமே பயப்படவே கூடாது. ஏன்னா நான் ஒரு நாள் கூட உன்னை விட்டு பிரிய மாட்டேன். நீ எப்போ எங்க என்ன நினைச்சாலும் நான் உன் கூடவே நிழலாக இருப்பேன் என் செல்வமே. நீ என்னுடைய ஆலயத்திற்கு வரும்போது என்னுடைய அழகு முகம் கண்டு எப்படி மனம் குளிர்ந்து போகிறாயோ அப்படியே நானே உன் வீட்டுக்கு உன்னை தேடி வந்து உன் மனசும் உன்னுடைய முகமும் மகிழும்படியும் குளிரும்படியும் உன்னுடைய பிரார்த்தனைகளையெல்லாம் நிறைவேற்றி தரப்போறேன். நீ முழு முயற்சியை மட்டும் முழு மனசோட செய்தால் போதும். உன்னுடைய எண்ணங்களும் உணர்வுகளும் சிந்தனைகளும் செயல்களும் உன்னை சுத்தி இருக்கிற மனிதர்களுக்கு நல்லது தரும் விதத்தில் நீ நடந்துக்கோ. அப்படி நீ மற்றவங்களுக்கு நல்லது நினைச்சு நல்லது செய்யக்கூடிய ஆளாக மாறினா போதும். நீ என்னை தேடி வரவேண்டாம் என் செல்வமே. உன் அப்பன் முருகன் நானே உன்னை தேடி வந்துடுவேன். எந்த காரியமா இருந்தாலும் உன்னால செய்ய முடியும்னு நம்பு. ஒன்றை செய்ய முடியும்னு நீ முழுவதுமாய் நம்பும் போது உன் மனசு அதை தானாகவே சுயமாக சுலபமாக செய்து முடித்துவிடும் வழிகளையும் கண்டறிந்து விடுவேன் செல்வமே. ஆக மொத்தத்துல எந்த விஷயமா இருந்தாலும் எந்த காரியமா இருந்தாலும் நீ தான் அதுல நம்பிக்கை வைக்கணும். உன்னால அதை செய்ய முடியும், உன்னால ஜெயிக்க முடியும் நீ நம்பும் போது அந்த காரியத்தை நீ முடிப்பதற்கான வழிகளை நானே உனக்கு சுலபமா முடிச்சு கொடுத்துருவேன். தேவையில்லாத கோபமும் யாரிடமும் எதையும் எதிர்பார்க்கும் எண்ணமும் தேவையில்லாத ஆசைகளும் எதிர்மறையான சிந்தனைகளும் உனக்குள்ள வேண்டாம். இதை எல்லாத்தையும் தூக்கி சுமந்துக்கிட்டு ஏன் உன்னை நீயே குழப்பிக்கிற? எதுவா இருந்தாலும் தெளிவாக சிந்தனை செய். எடுத்ததுக்கெல்லாம் கோவப்படுறதும் யாராவது ஒரு வார்த்தை சொன்னாலே உடனே எரிச்சல் படுவதும் உனக்கான வெற்றியை தடுத்து விடும். அது ஏதாவது ஒரு விதத்துல உனக்கு தடங்களை உண்டு பண்ணிடும். அதனாலதான் அமைதியா பொறுமையா இரு. எதுவா இருந்தாலும் தெளிவா சிந்தனை செய்ன்னு சொல்றேன். உன் வாழ்க்கையில இனி எல்லாமே நல்லதாக நடக்கும் என்ற தைரியத்தோட நீ இருக்கணும். எதை கண்டும் சோர்வடைந்து போகாதே என் செல்வமே. நீ எதிர்பார்க்காத நேரத்துல உன் வாழ்க்கையில உனக்காக பல ஆச்சரியங்களை நான் கொண்டு வந்து தர்றேன். உன் மனசை புரிஞ்சுக்காம உன் கூடவே இருக்கிற சில பேரை நினைச்சு நீ வருத்தப்பட வேணாம். உன் வாழ்க்கை துணை கூட இப்படி அமைந்து விட்டதே என வருத்தப்பட வேண்டாம். அவங்களுடைய உலகம் மிகவும் சிறியது. அவங்களுக்கு இந்த உலக வாழ்க்கையும் யதார்த்தமும் உண்மையும் தெளிவும் இல்லாததாலதான் எதையோ உன்னை பெருசா நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, உன்னை மிக சிறுமையாக நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அவர்களுடைய எண்ணம் தான் சுருங்கி இருக்குதே தவிர உன்னுடைய செயல்கள்ல எந்த தவறும் இல்லை. நீ கவலைப்படாம இரு. அவங்க சீக்கிரமே தன்னுடைய தவறை உணர்ந்து புரிந்து கொள்வார்கள். உன் வாழ்க்கையையும் மிக அழகானதாய் அர்த்தமுள்ளதாய் வெற்றிகரமானதாய் நான் மாத்தி காட்டுறேன். om muruga.